அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒரு கணவனும் மனைவியும் எப்படி வாழ வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. ஒரு கணவன் வந்து மனைவியோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு மனைவி எப்படியோ ஒரு கணவனோடு நடந்து கொள்ள வேண்டும். இரண்டு சாராரும் எப்படி நடந்து கொள்வதன் மூலம் ஒரு உன்னதமான வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும் என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. ஒரு கணவனும் மனைவியும் எப்படி வாழ வேண்டும் என்பதுதான் அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்துக்கு ஒரு சிறப்பாக அமைகிறது. ஏன்? ஒரு கணவனும் மனைவியும் சிறப்பாக இருப்பதனால் தான் அந்த பிள்ளைகள் சிறப்பாக இருக்கிறார்கள். கணவனும் மனைவியும் சிறப்பாக இருப்பதனால் தான் அவருடைய பெற்றோர்கள் சிறப்பாக இருக்கிறார்கள். கணவனும் மனைவியும் சிறப்பாக இருப்பதனால் தான் அந்த வீடு சிறப்பாக இருக்கிறது. கணவனும் மனைவியும் சிறப்பாக இருப்பதனால் தான் அந்த சூழல் சிறப்பாக இருக்கிறது. அப்ப கணவனும் மனைவியும் வந்து சிறப்பாக இருக்கிற போதுதான் அந்த சூழலை வந்து ஒரு சிறப்பான ஒரு சூழலாக ஆக்கிக் கொள்ள முடியும் அப்படி என்று இஸ்லாம் வந்து எதிர்பார்க்கிறது. அப்ப இதைத்தான் வந்து அல்லாஹு தஆலா எப்படி சொல்கிறான் என்றால், இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, உங்களை ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் படைத்தோம். வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயிலா, கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் உங்களை ஆக்கினோம். ஏன்? லிதஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், உங்களில் அல்லாஹுவை அஞ்சி நடக்கக்கூடியவர்கள் யாரு அப்படி என்பதை அறிவதற்காக உங்களுக்கு இந்த வாழ்க்கையை ஆக்கி வைத்திருக்கிறோம் என்று சொல்லி காட்டுகிறான். இந்த அடிப்படையில் வந்து ஒரு மனைவி ஒரு கணவனுக்கு செய்ய வேண்டிய சில பண்புகள், சில நடத்தைகள், சில சிறப்பம்சங்கள் இருக்கிறது. இதை இஸ்லாம் வந்து எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. ஏனென்றால் ஒரு மனைவி வந்து ஒரு கணவனுக்கு கட்டுப்பட்டு, ஒரு கணவனுக்கு விசுவாசமாக அவனை அன்பு செலுத்தி அந்த குடும்பத்தை சிறப்பிக்கக்கூடிய ஒரு பக்குவம் அந்த மனைவியிடத்தில் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் எதிர்பார்க்கிறது. இந்த அடிப்படையில் வந்து சில விடயங்களை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டு நாங்கள் பார்க்கிறோம். அதுல ஒன்று என்னவென்றால், அந்த மனைவி கணவனுக்கு வந்து கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். இப்ப இன்றைக்கு பெண்ணிலை வாதம் இந்த உலகத்தில் வந்து இன்றைக்கு காணப்படுகிறது. எப்படி? பெண்களுடைய ஆதிக்கம், ஆண்களும் பெண்ணும் சமம் என்கிற ஒரு சம உரிமை கோட்பாட்டை இன்றைக்கு உலகத்தில் முன்வைப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இவர்கள் ஏன் முன்வைக்கின்றார்கள் என்றால், இஸ்லாத்துக்கு எதிராக சில கருத்துக்களை முன்வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கருத்தை முன்வைக்கிறார்கள். சகோதரர்களே, என்னதான் இருந்தாலும் ஆணும் பெண்ணும் சமன் கிடையாது. இன்றைக்கு மேற்கத்தியில் இருக்கக்கூடிய அந்த தியரி, ஆணும் பெண்ணும் சமம் என்று சொல்லக்கூடிய கொள்கை இஸ்லாம் வந்து இல்லை என்று சொல்கிறது. காரணம் என்னவென்றால், ஒரு பெண்ணினுடைய உடல் அமைப்புக்கும் ஒரு பெண்ணினுடைய சிந்தனைக்கும் மனோபக்குவத்திற்கும் ஆணினுடைய சிந்தனைக்கும் அவனுடைய உடலியல் அமைப்புக்கும் மனோபக்குவத்துக்கும் இடையில் வேறுபாடு இருக்கிறது. அப்ப இந்த அடிப்படையில் தான் இஸ்லாம் என்ன சொல்கிறது என்றால், ஒரு மனைவி வந்து கணவனுக்கு வந்து கட்டுப்பட வேண்டும். எப்படி? அல்லாஹ் அதை தெளிவாக சொல்லி காட்டுகின்றான்.
அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, அதாவது பெண்களை வந்து நிர்வகிக்கக்கூடியவர்கள் ஆண்கள் என்று சொல்லிவிட்டு சொல்கிறான். பிமா ஃபல்லல்லாஹு பஅதுஹும் அலா பஅத், அவர்களில் ஒருவரை ஒருவர் சிறப்பித்ததற்காமே நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்றால், அதாவது ஆண் தான் அந்த பெண்ணை நிர்வகிக்கக்கூடியவர்கள். வபிமா அன்ஃபக்கு மின் அம்வாலிஹிம், அவர்களுடைய சொத்துக்களிலிருந்து செலவு செய்கின்ற அடிப்படையிலும் ஒருவரை ஒருவர் அதாவது சிறப்பித்திருக்கின்ற அடிப்படையிலும் வந்து பெண்களை நிர்வகிக்கின்றவர்கள் ஆண்கள் தான் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனை சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். இதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு நல்ல பெண்ணுக்கு ஒரு உதாரணம், ஏவினால் வாத்தாத்துஹு, அவனுக்கு வழிபட்டு நடப்பாள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் சொன்னார்கள். அப்ப இந்த அடிப்படையில் வந்து இன்னொரு இடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொன்னார்கள் என்றால், அல்லாஹ்வுக்கு அடுத்ததாக சுஜூது செய்வதற்கு ஏவப்பட்டிருக்குமாக இருந்தால் மனைவிமார்கள் கணவன்மாருக்கு சுஜூது செய்வதற்கு நான் ஏவி இருப்பேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் சொன்னார்கள் என்றால், இந்த கணவன்மாருக்கு வழிபட வேண்டும் என்கிற ஒரு சிறப்பம்சத்தை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே ஒரு மனைவியை பொறுத்த வரைக்கும் கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று இஸ்லாம் வந்து வலியுறுத்தி சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்ததாக ஒரு கணவனை வந்து படுக்கையில் திருப்திப்படுத்துவது. ஒரு கணவனை பொறுத்த வரைக்கும் அந்த கணவனுடைய ஆசைகள் வந்து ஒரு மனைவி தன்னுடைய எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறான். இதனை ஒரு மனைவி புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி? அவன் படுக்கைக்கு அழைக்கின்ற போது எந்த விதமான காரணங்களும் இல்லாமல் இருக்குமாக இருந்தால் கட்டாயம் அந்த கணவனுக்கு வந்து வழிபட்டு நடக்க வேண்டும் என்று இஸ்லாம் எதிர்பார்க்கிறது. இப்ப சில நேரங்களில் சில காரணங்கள் இருக்கலாம். உதாரணமாக மனச்சோர்வுகள் இருக்கலாம், அல்லது ஏதாவது வந்து மாதாந்த ருசு ஏற்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம், அல்லது வேறு பல உடல்நிலை காரணங்கள் இல்லாத ஒரு சூழலில் தேக ஆரோக்கியமாக இருக்கிற போது ஒரு கணவன் படுக்கைக்காக அழைக்கிற போது ஒரு மனைவி வந்து ஒரு காலமும் மறுக்க முடியாது என்ற ஒரு செய்தியை வந்து இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ் வந்து, இதா தஅர் ரஜுலு இம்ராத்தஹு, ஒரு மனிதன் வந்து தன்னுடைய மனைவியை வந்து அழைக்கின்றான். எங்கே? இலா ஃபிராஷிஹி, தன்னுடைய விரிப்புக்கு அழைக்கிறான். ஃபஅபத், அவள் வந்து அதை மறுக்கிறாள். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபபாத்த கத்பானு அலைஹி, அவள் மீது கோபம் தரிப்படுகிறது. லானத் ஹல் மலாயிகா ஹத்தா துஸ்பிஹ, விடுகின்ற வரைக்கும் மலக்குமார்கள் வந்து சபிக்கிறார்கள் என்று சொன்னார்கள். நவுது பில்லாஹி மின்னா. ஒரு மனைவி ஒரு கணவன் அழைக்கின்ற போது, படுக்கைக்காக அழைக்கின்ற போது வேண்டும் என்று மறுக்கிறாள் என்ற ஒரு சூழ்நிலையில் இருக்குமாக இருந்தால் மலக்குமார்கள் சபிக்கின்றார்கள் சொன்னார்கள். உண்மையில வந்து அந்த கணவன் அந்த நேரத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சில வேளை வந்து மனைவிக்கு உடல்நிலை அல்லது நான் சொன்ன காரணங்களில் அடிப்படையில் ஒரு கணவன் புரிந்து கொள்ளாமல் இருந்தால் தவிர, ஒரு மனைவி கட்டாயம் வந்து அந்த கணவனுக்கு விரிப்பிலே கட்டாயம் வந்து பங்கு பற்ற வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. இதை ஒரு இபாதத் என்று இஸ்லாம் சொல்கிறது.
அடுத்ததாக ஒரு கணவனுக்கு வந்து இபாதத்துகளிலே கட்டுப்பட வேண்டும். எப்படி என்று சொன்னால், ஃபர்லான விடயங்களில் வந்து ஒரு கணவன் வந்து மாறு செய்யுமாறு சொல்கிற போது ஒரு கணவனுக்கு வந்து கட்டுப்பட்டு நடக்கக்கூடாது. ஒரு கணவன் சொல்கிறார், தொழ தேவையில்லை, நோன்பு பிடிக்க தேவையில்லை, ஜக்காத்து கொடுக்க தேவையில்லை, இப்படி சொல்வாராக இருந்தால் அந்த கணவனை தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் ஒரு நஃபீலான சில விடயங்கள் இருக்கிறது. உதாரணமாக சுன்னத்தான நோன்புகள், அதே போன்று சில தொழுகைகள் இருக்கிறது. இதை ஒரு கணவன் விரும்பாவிட்டால் அந்த மனைவி செய்யக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யஹில்லு லி இம்ராத்தின், ஒரு பெண்ணுக்கு கூடாது, அந்த தசூம, நோன்பு பிடிப்பதற்கு கூடாது, வஸௌஜுஹா ஷாஹிதுன், கணவன் இருக்கின்ற ஒரு நிலையில வந்து நோன்பு பிடிக்க கூடாது, இல்லா பிஇத்னிஹி, அவனுடைய அனுமதி இல்லாமல் அந்த நோன்பை நோக்கக்கூடாது என்று சொன்னார்கள். இப்ப இதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே நடந்த பல சம்பவங்கள், ஹந்தலாவுடைய சம்பவங்கள் எல்லாம் நிறைய இருக்கிறது. இந்த இடத்தில் வந்து நேரத்தை கருத்தில் கொண்டு அதை நான் சுருக்குகிறேன். அப்ப அந்த நேரத்தில் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்களுக்கு தான் எச்சரிக்கை விடுத்தார்கள், கணவன்மாரை இந்த விடயத்தில் நீங்கள் எல்லை மீறி நடக்கக்கூடாது. இப்படியான இபாதத்து விஷயங்களில் வந்து ஒரு கணவனுடைய அனுமதி இல்லாமல் ஒரு பெண் வந்து செய்யக்கூடாது. எப்படி கணவனுடைய தேவை இருக்கிற போது இப்படியான ஒரு நபீலான விடயங்களை செய்வதற்கு அனுமதிக்க கூடாது. ஆனால் கணவன் வந்து வேண்டுமென்று மார்க்கத்துக்கு முரணான ஒரு முறையில் வந்து அவளை தடுக்க வேண்டும் என்று இபாதத்துகளிலிருந்து தூரமாக்கினால் அது சுன்னத்தான காரியமாக இருந்தாலும் அதற்கு வந்து ஒரு மனைவி கட்டுப்படக்கூடாது. ஆனால் நிதர்சனமான சில உண்மைகள் இருக்கிறது. ஒரு கணவனுக்கு உதாரணமாக நோயாயிருப்பார், அல்லது ஒரு தேவை இருக்கும், அல்லது ஒரு கணவனுக்கு உடலியல் தேவை இருக்கும், அதை ஒரு மனைவி நிறைவேற்றி விட்டுத்தான் இப்படியான சுன்னத்தான நஃபீலான அமல்களை செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் வந்து பணிப்புரை விடுப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்ததாக ஒரு கணவனுடைய அனுமதி இல்லாமல் ஒரு பெண் வந்து வெளியே செல்வது, இதை வந்து இஸ்லாம் வந்து தடை செய்கிறது. அதாவது வந்து ஒரு கணவனுடைய அனுமதி இல்லாமல் ஒரு பெண் வந்து வெளியே செல்லக்கூடாது என்று இஸ்லாம் வந்து சொல்லி காட்டுகிறது. இதற்கு ஒரு சான்றாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய சம்பவத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு விபச்சார குற்றச்சாட்டின் பேர்ல வந்து நபி அவர்களினால் சற்று விலக்கு வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இந்த சூழ்நிலையில் கூட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களிடத்தில் வீட்டை விட்டு தன்னுடைய தாயினுடைய பெற்றோருடைய வீட்டுக்கு போவதற்கு அனுமதி கேட்டு தான் அனுப்புகிறார்கள். அப்புறம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு கோபமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அனுமதி கேட்டு தான் அனுப்புகிறார்கள். அப்ப இந்த அடிப்படையில வந்து எந்த ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு மனைவி வந்து கணவனுடைய அனுமதி இல்லாமல் வெளியேறி செல்லக்கூடாது. அடுத்ததாக ஒரு கணவனுடைய சொத்துக்களை வந்து சிறப்பாக செயலாற்ற வேண்டிய ஒரு பொறுப்பு ஒரு மனைவியிடத்தில் இருக்கிறது. இப்ப கணவனிடத்தில் வந்து சொத்துக்கள் இருக்கும், அவனிடத்தில் உழைப்புகள் இருக்கும். இந்த உழைப்புகளை வந்து ஒரு மனைவி வந்து ஊதாரித்தனமாக அல்லது தான் தோன்றித்தனமாக செலவு செய்ய முடியாது. அவனுடைய சொத்துக்களை பராமரித்து கணவன் இல்லாத நிலையில் வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த சொத்துக்களுக்கு பொறுப்பானதாக ஒரு பெண் இருக்க வேண்டும். அவள் செலவு செய்கிற ஒவ்வொரு விடயங்களுக்கும் கணவன் வந்து, அதாவது கணவனுடைய எந்த விதமான சொத்துக்களையும் வந்து வீணாக அல்லாஹ்வுக்கு உவப்பில்லாத முறையில் செலவு செய்யக்கூடாது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வீட்டு செலவுகளை மாத்திரம்தான் ஒரு பெண் வந்து என்ன செய்ய வேண்டும், ஒழுங்கான முறையிலே செலவு செய்ய வேண்டும். அதே நேரத்தில் வந்து அவனுடைய சொத்துக்களை வந்து பாதுகாத்து கொடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பை அந்த மனைவி வந்து தன்வசப்படுத்தி வைத்திருக்கிறாள் என்கிற ஒரு விடயத்தை வந்து இதன் மூலம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு பல இடங்களில் வந்து வலியுறுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்ததாக கணவன்மார்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், நாங்கள் சில நேரங்களில் வந்து பணிவிடை செய்ய வேண்டும். பணிவிடை என்று சொல்கிற போது ஒரு கணவன் வந்து மனைவியை வந்து வலியுறுத்தி வற்புறுத்தி அவளை வந்து நோவினை செய்து அந்த பணிகளை பெறுவதல்ல. ஒரு மனைவி தானாக விரும்பி ஓப்பாக ஒரு கணவனுக்கு வந்து சேவை செய்ய வேண்டும். உதாரணமாக ஒரு கணவன் வந்து சில நேரங்களில் வந்து காரியாலயங்களுக்கு வேலைக்கு செல்வான். அப்ப இந்த நேரங்களில் கணவனுடைய ஆடைகளை கழுவுவது அல்லது கணவனுக்கு இப்படியான உதவிகளை செய்வது ஒரு மனைவி கட்டாயம் செய்ய வேண்டும் ஒரு சூழல் இருக்கிறது. இப்ப இந்த அடிப்படையில் தான் நாங்கள் பார்க்கிறோம். எப்படி என்று சொன்னால், ஒரு மனைவி சில நேரங்களில் வந்து கர்ப்பகாலமாக இருக்கிற போது, இயலாத்தன்மை இருக்கிற போது ஒரு கணவன் உதவி செய்கிறான். இது ஒரு இயல்பான ஒரு விடயம். அப்ப இதே போன்று ஒன்றுதான் ஒரு மனைவி வந்து வீட்டிலே இருக்கிற போது அந்த மனைவிக்கு தேவையான விடயங்களை எல்லாம் ஒரு கணவன் செய்து கொடுக்கின்ற போது அந்த கணவன் மீது ஒரு அன்பை பெறுவதற்கும் ஒரு பாசத்தை பெறுவதற்கும் அந்த கணவனுக்கு சில உதவிகளை, சில அன்பான சில வேலைப்பாடுகளை ஒரு மனைவி கட்டாயம் செய்து கொடுக்க வேண்டும். இது ஒரு வீட்டிலே இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு ஒரு சிறப்பான ஒன்றாக நாங்கள் இதை பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில் தான் ஒரு கணவனும் மனைவியும் இப்படி பரஸ்பரம் இரண்டு பேரும் புரிந்துணர்வோடு இப்படி செய்கிற போது ஒரு கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது என்பதை தான் இஸ்லாம் எதிர்பார்க்கிறது. அப்ப இந்த அடிப்படையில் வந்து ஒரு மனைவியை பொறுத்த வரைக்கும் கணவனுக்கு வந்து இப்படியாக சில கடமைகளை செய்ய வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது. அப்போதுதான் தனக்கு கீழால் இருக்கின்ற இரண்டு பேருக்கும் கீழால் இருக்கின்ற பிள்ளைகளை ஒரு சிறந்த பிள்ளைகளாக வளர்க்கக்கூடிய ஒரு பொறுப்பை அந்த மனைவி பெற்றுவிடுகிறாள். கணவன் இல்லாத ஒரு சூழலில் அந்த பிள்ளைகளை பராமரித்து வளர்த்து கல்வியூட்டி அவர்களை ஒரு சிறப்பான பிரஜைகளாக உருவாக்குவதற்கு அந்த பெண் ஒரு காரணமாக இருக்கிறார். அப்ப இந்த அடிப்படையில் தான் இஸ்லாம் என்று சொல்கிறேன் என்றால், இப்படி ஒரு மனைவி கணவனுக்கு வழிபட்டு நடக்காவிட்டால் என்ன செய்ய வேண்டும் என்றால் இஸ்லாம் சொல்கிறது, ஃபதுரிபூஹும் தர்பன் கைர முபர்ரிஹ், அவர்களுக்கு ஒரு நோவினை காயங்களை ஏற்படுத்தாத முறையில் அவர்களை நீங்கள் தண்டியுங்கள். வலகுன்ன அலைக்கும், உங்களுக்கு அவர்கள் மீது இருக்கிறது எப்படி இருக்கிறது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ரிஸ்குஹுன்ன வகிஸ்வத்துஹுன்ன பில் மௌரூஃப், ஒரு நல்ல முறையில் அவர்களுக்கு ஆடை கொடுப்பதற்கும் உணவு கொடுப்பதற்கும் உங்களுக்கு பொறுப்பு இருக்கிறது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த அடிப்படை.